வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் modi அதிரடி அப்படிங்கிறது முதல் டாபிக். நம்ம இந்தியா ஸ்ரீலங்காவில் சில வருடங்களுக்கு முன்பாக கலாச்சார மையத்தை வந்து தொடங்கினாங்க. இந்தியாவுடைய முழு கான்ட்ரிபியூஷனில் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு கலாச்சார மையத்தை லான்ச் பண்ணாங்க. அந்த கலாச்சார மையத்துக்கு இப்போ பெயர் சூட்டப்பட்டிருக்கு. என்ன பேர் தெரியுமா? திருவள்ளுவர் கலாச்சார மையம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. இதை பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு இந்த தகவலை அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்தி கூட்டணியை சேர்ந்த முதலமைச்சர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாநில முதல்வர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன கோரிக்கையை முன் வச்சிருக்காருன்னா, சமீபத்தில் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வந்து புதிய விதிகளை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து அறிவிச்சாங்க. யூஜிசி உடைய இந்த புதிய விதிகளை அவங்க திரும்ப பெறணும் அப்படின்னு வலியுறுத்தி ஒவ்வொரு மாநில சட்டமன்றத்திலையும் தீர்மானத்தை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்காரு. எந்தெந்த மாநில முதல்வர்களுக்கு தெரியுமா? டெல்லி, ஹிமாச்சல் பிரதேசம், ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஜார்க்கண்டு, கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால், தெலுங்கானா. இந்த மாநில முதலமைச்சர்களுக்கு யூஜிசி விதிகளை அவங்க வந்து திரும்ப பெறணும் அப்படின்னு வலியுறுத்தி தீர்மானத்தை நிறைவேற்றுங்க அப்படின்னு கடிதம் எழுதப்பட்டிருக்கு. இப்போ பாஜக என்ன பதில் கொடுக்குறாங்கன்னா, இதுக்கு முன்பாக நீட் தேர்வுக்கு எதிராக தீர்மானம் போட சொல்லி பல்வேறு மாநில முதலமைச்சர்களுக்கு முதலமைச்சர் இதே மாதிரி கடிதம் எழுதினாரு. ஆனால் டெஃபினட்டா சொல்லுவோம், எந்த மாநில முதலமைச்சர்கள்ட்ட இருந்தும் ஒரு ப்ராப்பரான ரியாக்ஷன் வரல. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு ரியாக்ஷனை எந்த மாநில முதலமைச்சர்களும் கொடுக்கவே இல்லை. இப்பயும் அதே மாதிரி தான் கதை நடக்கும். பல்வேறு மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கார்ல, எந்த மாநில முதலமைச்சர்களும் டெஃபினட்டா தீர்மானத்தெல்லாம் நிறைவேற்ற மாட்டாங்க, பாருங்க எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இப்போ திமுக பாஜக இடையே இந்த டாபிக்ல டிபேட் நடக்குது. இது டாபிக் நம்பர் 2. டாபிக் 3 என்ன தெரியுமா? பாலமேடு ஜல்லிக்கட்டுல பட்டியல் இனத்தவர்களுடைய காளைகள் புறக்கணிக்கப்பட்டதாக இப்ப எஸ்பி ஆபீஸ்ல புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. யார் புகார் கொடுத்திருக்கிறது? அம்பேத்கர் பறையர் உறவின் முறை தலைவர் சந்தானம் அப்படிங்கிறவரு எஸ்பி ஆபீஸ்ல புகார் கொடுத்திருக்காரு. மறுபடியும் சொல்றேன், பாலமேடு ஜல்லிக்கட்டுல பட்டியல் இனத்தவர் காளைகள் புறக்கணிக்கப்பட்டதாக அம்பேத்கர் பறையர் உறவின் முறை தலைவர் சந்தானம் அப்படிங்கிறவர் எஸ்பி ஆபீஸ்ல புகார் கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்பாக மதுரை ஜல்லிக்கட்டுல ஒரு காளையர் மாடு பிடிக்கக்கூடிய வீரர் வந்து ஜல்லிக்கட்டுல ஜாதி பார்க்கப்படுது, இது மாதிரி அமைச்சர் வந்து அவருடைய ஜாதி இளைஞர்களுக்கு ஃபேவரா நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. இப்போ ஜல்லிக்கட்டுல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய பட்டியல் இனத்தவர்களுடைய காளைகள் புறக்கணிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. எஸ்பி ஆபீஸ்ல புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இது இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்குங்க. இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜகவுடைய மாவட்ட தலைவர்கள் லிஸ்ட் வந்து வெளிவந்திருக்கு. முதல் கட்ட லிஸ்ட் 33 தலைவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் 34 தலைவர்கள் இருக்கு, 34 மாவட்டங்கள் இருக்கு.
ஸ்டேட் பிரசிடென்ட் தேர்தலுக்கு பிறகு அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களுடைய லிஸ்ட் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த 33 தலைவர்களை வந்து வாழ்த்தி தமிழிசை அவர்கள், வானதி அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள் இவங்களுடைய பதிவு தான் பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், வானதி அவர்கள் modi, ஜேபி நட்டா இவங்களுடைய பேரை மட்டும்தான் குறிப்பிட்டிருக்காங்களே தவிர மாநில தலைவருடைய பேரை வந்து புறக்கணிச்சிருக்காங்க திட்டமிட்டு. அண்ணாமலையுடைய பேரை அவங்களுடைய வழிகாட்டுதல் படி, அண்ணாமலையுடைய வழிகாட்டுதல் படி அப்படின்னு சொன்னா என்ன தப்பு? அவர் தானே மாநில தலைவர். மாநில தலைவருடைய பேரையே பயன்படுத்தாம மாவட்ட தலைவர் நியமனத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க பாருங்க, ஏன் இவ்வளவு ஈகோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஒட்டுமொத்த பாஜகவினரும் கொந்தளிச்சாங்க. வானதி சீனிவாசன் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் முன்வைக்கப்பட்டுச்சு. இப்ப அதே வரிசையில தமிழிசை அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் அவர்களும் ஃபர்ஸ்ட் அண்ணாமலையுடைய பேரை புறக்கணிச்சிருந்தாரு, புறக்கணிச்சு பதிவு போட்டிருந்தாரு. பாஜகவினருடைய கருத்துக்களை பார்க்கும்போது அவர் திருத்திக்கிட்டாரு. உடனே மறுபடியும் புதுசாக ஒரு பதிவு போட்டாரு. அந்த பதிவுல அண்ணாமலையுடைய மாநில தலைவர் அண்ணாமலையுடைய வழிகாட்டுதல் படி அப்படிங்கிற வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்திட்டாரு. ஆனால் தமிழிசை அவர்களும் மற்றும் நயினார் நாகேந்திரன் அவர்கள்லாம் எதுக்கு வம்பு, modi, ஜேபி நட்டா இவங்களுடைய பேரை குறிப்பிட்டு அண்ணாமலையுடைய பேரையும் குறிப்பிடணும், எதுக்கு வம்பு, நம்ம பொதுவாக போட்டலாம், பாஜக சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய மாவட்ட தலைவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க தமிழிசை அவர்களும் நயினார் நாகேந்திரன் அவர்களும். பாஜகவினருடைய கருத்து என்ன தெரியுமா? டெல்லி மேலிடம் அண்ணாமலைக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும், அண்ணாமலை 2.0 தொடங்கி வைக்கணும். ஏன்னா பொறுப்புக்கு வந்த 3 வருஷத்திலேயே சிங்கிள் டிஜிட்ல இருந்து டபுள் டிஜிட்டுக்கு ஓட் ஷேரை உயர்த்திருக்கார் அண்ணாமலை. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, மறுபடியும் அண்ணாமலைக்கு நீங்க சான்ஸ் கொடுத்தாதான், சான்ஸ் கொடுக்கறது மட்டும் கிடையாது, அண்ணாமலைக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கணும், அண்ணாமலைக்கு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை முழுமையாக கொடுக்கணும். அவருக்கு தலைவர் பதவியை கொடுத்துட்டு இது மாதிரி bjp க்குள்ள இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்கள், முன்னாள் ஆளுநர்கள் இவங்கெல்லாம் ஒரு ப்ரெஷரை வந்து கொடுக்கும்போது அண்ணாமலையினால ஃப்ரீயாக வந்து செயல்பட முடியாது. அப்படி இல்லாமல் ஒன்று பதவியை கொடுத்தீங்கன்னா அண்ணாமலை ஃப்ரீடமாக செயல்படுறதுக்கான முழு அதிகாரத்தை நீங்கள் கொடுக்கணும், அதை நீங்கள் உறுதிப்படுத்தணும். அப்போ தான் bjp அடுத்த கட்டத்துக்கு நகரும். இப்போ 12% கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்களா? bjp மட்டும் சொல்கிறேன், என்டிஏவா 18% டச் பண்ணிட்டாங்க. அண்ணாமலை 2.0 இருந்தால் தான் இந்த என்டிஏ 25% இல்லை 25லேருந்து 30%க்கு நகர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. 2026 5 முனை போட்டி அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வாக்கு சதவீதமும் ரொம்ப முக்கியம். அதனால அண்ணாமலை 2.0க்கு சீக்கிரம் விரைவாக அறிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஒட்டுமொத்தமாக கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.